உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பாகக்காய் பாகக்காய் வறுவல். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடியது. இந்த பாவக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பயன் விளைவிக்கக்கூடியது. இது இதில் வந்து calcium, magnesium, potassium, vitamin A, C, துத்தநாகம் எல்லாமே இருக்குது. புற்றுநோய்க்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு, சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் அதிகம் உள்ளது. சர்க்கரை நோயாளிகள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ஒரு அளவாக எடுத்துக்கணும். இது அதிகமாக எடுத்துக்கும் பொழுது செரிமான பிரச்சனை வரும். அதனால் அளவாக எடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்ணும். இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இந்த பாகக்காய் கூட்டு எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். கால் கிலோ பாகக்காய் நல்லா பிஞ்சு பாகக்காயாக எடுத்திருக்கேன். அதனால் விதைலாம் இல்லை, விதை இருந்தாலும் விதையை எடுத்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது நீங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் எடுத்தாலும் சரி, இல்லை தனி மிளகாய்த்தூள் எடுத்துட்டாலும் சரி. கால் ஸ்பூனு கடுகு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த பாவக்காய் ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று மிதி பாவன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும். இன்னொன்று நல்லா நீட்டமாக வளரும். இது எங்கள் வீட்டில் என் தலைக்கு மேலே இந்த கூரையில் முளைச்ச பாவக்காய். இதை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. நம்ம அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி தான் நம்ம செய்ய போகிறோம். இதை வேக வைக்கிறது முழுக்கவே எண்ணெயில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இந்த கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு அடுத்தது இந்த பாவக்காயை நம்ம அதில் போட்டுருக்கோம். பாவக்காயில் முத்த பாவக்காய் இருந்ததுன்னா விதையை முழுசாக எடுத்துருங்க. ஏன்னா அதை சாப்பிடும்போது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இது வந்து நல்லா பிஞ்சு இப்படியே நல்லா எண்ணெயிலே வதக்க வேண்டியதுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்கிறோம். அதனால் அதிக பொருள்லாம் எதுவும் கிடையாது. இது இந்த குழந்தைங்க பாவக்காய் கசப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடாதுங்க. அவங்களுக்காக, சில பேர் பாவக்காய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, நிறைய பேர் பெரியவங்களும், அவங்களுக்காக தான் இந்த மெத்தடு. நல்ல பாவக்காய் கலராக மாறி நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு அடுத்தது ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், நல்லா கிளறி விட்டு பாவக்காய் இந்த எண்ணெயில் எதுனும் போது அப்படியே சுருண்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கலாம். பாவக்காய் நல்லா வெந்து வந்துட்டு அப்படியே வதங்கி கிடக்கு. இப்போ நம்ம இதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, இது சுருங்கி வந்துட்டு கால் கிலோ பாவக்காய் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சுருங்கி வந்துட்டு நம்ம இப்போ இறக்கிடலாம். இந்த பாவக்காயை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெயில் நல்லா தண்ணியை ஊற்றாமல் எண்ணெயில் வந்ததுனால நல்லாயிருக்கு. கசப்பு தெரில. குழந்தைங்களுக்கு பாவக்காய் சாப்பிடாதவங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். நல்லா சாதத்தை போட்டு சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாவக்காய் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாகவும் சாப்பிட வேண்டாம், ஒரு லெவலாக எல்லாருமே சாப்பிடுங்க. இந்த சுவையான ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு நாலே பொருளை வச்சு செஞ்ச இந்த பாவக்காய் வறுவலை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த சேனலே இல்லை. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் இந்த சேனல். இந்த சேனலுக்கான ஆதரவு என்னன்னைக்கும் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட முடியும். என்றென்றும் நன்றி உறவுகளே.